போகின்ற பொழுது இது பல பேருடைய உதவியை நாடி தான் நம்ம இதை செய்யக்கூடிய சூழல் இருக்கின்றது. அதனால் இது வந்து நம்ம முழுக்க முழுக்க நம்மளுடைய பொறுப்பு. நாம் திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் தான் உலகத்திற்கு கொண்டு போய் சேர்த்தோம். அப்போ உலகத்தில் இருப்பவர்கள் எல்லாம் ஒரு இடத்தில் ஒன்று கொடுக்கிறார்கள், நம்மால் கொடுக்கிறார்கள், நாம் வரவேற்கப்பட்டு கூடுகிறார்கள் என்று சொல்லும் பொழுது நாம் அனைவருக்கும் அந்த பொறுப்பு என்பது எல்லோருக்கும் உண்டு. காசு பணத்தில் நீங்கள் இல்லை என்று சொன்னாலும் பிரார்த்தனை தான். உங்களுடைய பிரார்த்தனைகள் எங்கிருந்தோ மூலை முடுக்கெல்லாம் நமக்கு அந்த மாநாட்டிற்கு தோய்வு இல்லாமல் வந்து சேர்ந்து அந்த பொருளாதார நிலையை நாம் கடந்து போக வேண்டும். எந்த கஷ்டமும் படாமல் இறைவன் நமக்கு அந்த இடத்துல அந்த மாநாட்டை நடத்துவதற்கான கண்டிப்பாக கொடுப்பான். அதில் எல் ஏன்னா சொன்னது நாம்பளா, அது நாம் பயப்படுறதுக்கு உள்ளிருந்து நீ மாநாடு நடத்துன்னு சொன்னது நானா சொன்னேன் நான் மாநாடு நடத்துகிறேன்னு. அவன் உள்ளிருந்து சொன்னால் எல்லாரையும் எழுத சொல்லுன்னா சொன்னேன், மாநாடு நடத்துகிறான்னு நடத்து அறிக்கை கொடுன்னா சொல், அவன் சொன்னதை நம்ம சொல்லிட்டோம். அதனால் இப்போ அவன் கொடுத்தாதான் நம்ம நடத்த முடியும். இது இந்த திருவிளையாடல் சொல்ல ஒரு இழுக்கு இருந்தாலும் அது எனக்கு இல்லை அது உனக்குன்னு சொல்கிறாங்க. அப்படித்தான் இப்போ அது நடத்துறதுக்கு கூடிய மொழி சக்தியை அவன்தான் தரணும், அவன்தான் சொன்னவன், அவன்தான் தரணும். ஆனால் அதை தர வைக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. நாம் அதற்காக மனிதர்களிடம் கையேந்தாமல் இறைவனிடம் கையேந்துங்கள்.
நமச்சிவாய நம.
மாணிக்க வாசகர்கிட்ட நீங்கள் எல்லோரும் ஆத்மாத்மான பிரார்த்தனை வைங்க. இந்த மாநாடு நமக்கு முழுக்க இந்த பொருளாதார நிலை எந்த கஷ்டமும் நம்ம படாமல் சுபிட்சமாக ஆனந்தமாக செய்யக்கூடிய அளவுக்கு நமக்கு அந்த பொருளாதாரத்தில் இறைவன் கொடுக்கணும். அதை நீங்கள் எல்லோரும் நிச்சயமாக உங்கள் ஒவ்வொரு நாள் பிரார்த்தனை பொழுதும் இந்த மாநாட்டுக்கான பொருளாதாரத்தை மனதிலே வைத்து சிறப்புக்குரியதாக அமையணும் அப்படின்றத எல்லோருமே உங்கள் பிரார்த்தனையில் நீங்கள் வைக்கணும். இது நிச்சயம் நீங்கள் மட்டும் அல்லாமல் இந்த அம்மா சொன்னதை போல யாராவது வலுவடைந்தவர் இருக்கிறார்கள், வலு நல்ல ஒரு சக்தி வாய்ந்தவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் கொடுக்க முன் வருகிறார்கள் என்றால் நம்ம மாநாட்டுக்கு அவர்கள் கொடுக்கறதுக்கு முன் வரார்கள். உங்கள் மூலியமாக யாராவது ஆள் ஆளுக்கு சக்தி படைத்தவர்கள் என்றால் ஒரு பெரிய தொகை என்பது இல்லை. இப்போ நம்ம இப்போ பட்ஜெட் போட்டு வச்சுட்டோம். அடுத்த வாரம் உங்களை எல்லோருக்குமே அது நான் என்னென்ன என்று அடியேன் படிக்கிறேன். ஏன்னா மண்டபம் வாடகை எவ்வளோ, மளிகை சாமான் எவ்வளோ வருது, வாட்டர் பாட்டில் எவ்வளோ வருது, பாக்குமர பிளேட் எவ்வளோ வருது, அரிசிக்கு எவ்வளோ வருது, நெய்க்கு எவ்வளோ வருது, எண்ணெய்க்கு எவ்வளோ வருது என்று ஒன்று ஒன்றாக தனிப்பட்டு தனிப்பட்டு அடியேன் பிரித்து வைத்திருக்கிறேன். ஏன்னா அப்போ தான் ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்பதற்கு நமக்கு இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ எண்ணெய் எடுத்துக்கிட்டோம்னா கோல்டு வின்னர் எண்ணெய் மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய், முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாயும் முப்பத்தாறாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. மளிகை சாமான் மளிகை சாமான்லாம் கொடுத்து நம்ம வாங்கிட்டோம். இப்போ பில்லு எவ்வளோன்னு வாங்கியிருக்கிறோம் எஸ்டிமேஷன் போடுறதுக்கு. அப்போ ம கோல்டு வின்னர் எண்ணெய் மட்டும் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் எடுத்திருக்கு. அது யாராவது ஒரு மூணு பேர் சேர்ந்து நாலு பேர் சேர்ந்து நாங்கள் கொடுக்குறோம், ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் போட்டுடுறோம், நாங்கள் கொடுக்குறோம்னு என்ற ஒரு நிலை இருந்தால் கூட அதை நம்ம ஏற்றுக்கொண்டு அந்தருடைய செலவை நம்ம அப்படி பராமரி இப்படி தான் நம்ம ஒட்டு மொத்தமாக ஒருத்தர்கிட்ட போய் ஐம்பதாயிரம் கூட முப்பதாயிரம் கூட நம்ம கேட்கவும் முடியாது. இதற்காக நீங்கள் யாரிடமும் கெஞ்சவும் வேண்டாம், கேட்கவும் வேண்டாம். அடியேன் சொல்வதெல்லாம் அவனுடைய திருவடியில் விண்ணப்பமாக வைங்க. விண்ணப்பமாக வச்சு உங்களுக்கே உள்ளுணர்வு சிவபெருமானும் மணிவாசகரும் சேர்ந்து உங்களுக்கு தொண்டு செய்வதற்கு சக்தி இருந்து நீங்கள் யாராவது கேட்டால் கொடுப்பாங்கன்னு உங்களுக்குள்ள அந்த சக்தி இருந்தால் அதை உணர்வாக பெற்றால் அது கிடைக்கும் என்று நினைத்தால் கேளுங்களே தவிர இதை வேறு யாரிடம் பொதுமக்களிடம் தயவு செய்து இதற்காக என்ன பண்ணாதீங்க, நீங்கள் யாரிடமும் கேட்க வேண்டாம்.